திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்து செம்மாம்பாடி ஏரிக்கரையில் புதிதாக கட்டப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு பாஸ்கர சிவாச்சாரியார் தலைமையில் திருநெறிய தீந்தமிழில் மந்திரங்கள் ஓதி மேளதாளம் முழங்க திருக்குடம் புறப்பாடுதலுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காசி விஸ்வநாதருக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாய என சரணகோஷம் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர்.
கொடுக்கும் போதே சொல்லியிருக்காங்க, எல்லாம் நீங்க தான் நகைகள்லாம் பாத்துக்கணும். என்ன பாட்டியம்மா? கொஞ்சம் பத்திரமா பாத்துங்க. பக்கத்துல அக்கம் பக்கம் அக்கம் யார் இருக்கா என்னன்னு பாத்துக்க. முதல்ல கழுத்தை தொட்டு தொட்டு பாரு.